Hello friends, welcome to my channel. அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு ஏதாவது சாப்பிட்லாமா இல்லை ஹாட்டாக சாப்பிட்லாமா தெரியல. நம்ம உடம்புக்கு எது ஒத்துக்குமோ அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இப்போது carrot kheer பண்ண போகிறேன். தேவையான அளவுக்கு கேரட்டை எடுத்துக்கலாம். தோலை ரிமூவ் பண்ணிடலாம். எல்லாமே மக்கர் பண்ணுறது. இவ்வளோ நாழி இந்த வீடியோவும் மக்கர் பண்ணுறது. அப்பப்போ கொஞ்சம் ட்ராயிங்னு சாஞ்சுக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வீடியோவை பார்த்துக்கோங்க. அதில் ஏதோ நெட்டு லூஸ் ஆகிடுது போல இருக்குது. இவ்வளோ நாழி நான் அதை சரி பண்ணிகிட்டு இருந்தேன். அடிக்கிற வெயிலில் கிச்சனில் இருக்கிறதே பெ ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம இதை வேக வைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இந்த carrot பீசஸ் வேகிற அளவுக்கான ஜலம் இதில் விட்டுக்கோங்க. டென் மினிட்ஸ் ஆகட்டும், அது வெந்துடும் அதுக்குள்ளே. இப்போ நம்ம இதுக்கு பால் தேவையானதை நம்ம காய்ச்சிக்கலாம். சிம்மில் வச்சுட்டேன். அது மெதுவாக பொங்கி வரட்டும். கொஞ்சம் திக்கான பாலாக இருந்தால் பெட்டராக இருக்கும். இது இந்த பால் வந்து ரெடி ஆகிறதுக்கும் இந்த கேரட் வேகிறதுக்கும் சரியாக இருக்கும். கேரட் வெந்தாச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சுக்கலாம். இது அப்படியே ஆறட்டும்.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன், ஆறின்னு இருக்கு. இது ஏடு படிக்கிறது பார்த்திங்களா? இந்த மாதிரி க்ரீமியாக இருக்கிற பாலில் தான் அந்த ஏடு வரும். இந்த பால் ஃபுல்லாகவே குக் ஆகணும். இப்போ நான் வெல்லம் பொடி பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒயிட் சுகர் கூட போட்டுக்கலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்குது. கேரட் கம்ப்ளீட்டாக ஆறினோடனே அதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதை நைஸாக அரைக்க போகிறோம். இந்த வேக வச்ச தண்ணியும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், குறைவாக ஜலம் விட்டுக்கணும். இது கூட காஞ்ச திராட்சை, ஏலக்காய் கொஞ்சம், கேஷ்யூஸ் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ போட்டுக்கோங்க. முந்திரி, பாதாம், வால்நட்ஸ் எது வேணால் போட்டுக்கலாம். நான் முந்திரி போட்டுக்கிறேன். இதை நல்லா வெழுமுனாக அரைச்சி கொண்டு வரேன். நைஸாக அரைச்சிட்டேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் அடுப்பு ஆஃப் பண்ணலை, கொஞ்சம் வாட்டர் சேர்த்து இதில் ஆட் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் இதில் மட்டும் குக் ஆகட்டும். நம்ம ஆல்ரெடி வேக வச்சிட்டோம், இருந்தாலும் பாலோடு சேர்ந்து ஃபியூ மினிட்ஸ் குக் ஆகட்டும். உங்களுக்கு கலர் வேணும், இன்னும் கொஞ்சம் நல்ல ரிச்சான ஹெல்த்தெல்லாம் கிடைக்கணும் நமக்கு அப்படின்னா எல்லா நட்ஸும் நீங்கள் போட்டுக்கலாம். குங்குமப்பூ குங்குமப்பூ கூட கொஞ்சம் கலருக்காக நீங்கள் போட்டுக்கலாம். இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. நம்ம இதுதான் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு விட்டமின்ஸ் இருக்குது. சின்ன வயசுலேயே கண்ணாடி போட்டுக்கக்கூடிய ப்ராப்ளம் வராமல் இருக்கணும் அப்படின்னா கேரட் டெய்லி கொடுக்கணும் குழந்தைகளுக்கு. பெரியவங்களும் எடுத்துக்கலாம். கேரட் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒன்று தானே. நம்ம எப்போ காய்கறிகள் பர்ச்சேஸ் பண்ண போனாலும் கேரட்டை சேர்த்து எடுத்து, கேரட் பீன்ஸ் ரொம்பவே நல்லது. இதை நம்ம முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எடுத்துக்கலாம். என்னென்னா கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி கூலாக எடுத்துக்கணுமா ஹாட்டாக எடுத்துக்கணுமா நம்ம முடிவு பண்ணிக்க வேண்டியதான். இதை அப்படியே எடுத்துட்டா குளிர்காலத்துக்கும் மழை காலத்துக்கும் நமக்கு ஏதுவாக இருக்கும். இந்த மாதிரி சம்மரில் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் கூல் பண்ணி சில்லுன்னு எடுத்துக்கலாம். இதை அவாய்ட் பண்ணணுங்கிறதே இல்லை. எல்லா சீசனுக்கும் ஒரு ஏற்ற ஒரு வெஜிடபிள். சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாங்க. நான் சொல்கிறதுனால தான் இவ்வளோ லேட்டாகிற மாதிரி தெரியுது. கொஞ்சம் நட்ஸ் போட்டுக்கிறேன். இதை ஹாட்டாக சாப்பிட்லாமா இல்லை சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு கூலாக சாப்பிட்லாமா அப்படின்னு நான் யோசிக்கிறேன். நான் யோசித்து முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் போய் ரெடி பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக என்னுடைய சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருமே ஹெல்த்தியாக இருக்கணும். நமக்கு கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா டீ காஃபி இந்த சம்மரில் கொடுக்கறதுக்கு பதிலாக இதை ரெடி பண்ணி கொடுங்களேன், சில்லுன்னு இருக்கும். இதனுடைய விட்டமின்ஸ் நம்ம உடம்பை எப்படி பாதுகாக்கிறதுனா நம்மளுடைய மேனியை கூட அப்படியே பளபளன்னு ஆக்கிடும் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் போது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you வாட்சிங். Thank you friends.